இந்த சூலூர் சட்டமன்ற தொகுதியில் செய்யப்பட்டுள்ள பணிகள் சிலவற்றை மட்டும் இங்கு குறிப்பிட விரும்புகின்றேன். சூலூர் தொகுதிக்கு உட்பட்ட கிட்டாம்பாளையம் அண்ணா தொழிற்பேட்டையில புதிய தொழில் தொடங்க ஏதுவாக தொழிற்பேட்டையை மேம்படுத்தும் பணிகள் சுமார் முப்பது கோடி ரூபாய் மதிப்பீட்டில் இப்பொழுது நடைபெற்று வருகிறது. வறட்சியால் பாதிக்கப்படும் சுல்தான்பேட்டை பகுதி விவசாயிகள் நலன் கருதி காடு குட்டை திட்டத்தின் கீழ் நிலத்தடி நீரை மேம்படுத்த நொய்யல் ஆற்று நீரை தூய்மைப்படுத்தி குட்டைகளில் தண்ணீர் நிரப்புவதற்கு ஏதுவாக நூறு ஹெச்பி மின்சாரம் தருவதற்கு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் நம்முடைய கழக அரசு இப்பொழுது ஒப்புதல் அளித்துள்ளது. விசைத்தறியாளர்களுக்கு உயர்த்தப்பட்ட மின்சார கட்டணத்தை தலைவர் அவர்கள் தற்பொழுது குறைத்திருக்கிறாங்க. ரூபாய் நாற்பத்தைந்து கோடி ரூபாய் மதிப்பீட்டில் சூலூர் சுல்தான்பேட்டை வாரப்பட்டி சிப்காட் மேம்படுத்தப்பட்டுள்ளது. கலைஞர் நூற்றாண்டை முன்னிட்டு சூலூர் தொகுதி முழுவதும் முதலமைச்சருடைய விரிவான காப்பீட்டு திட்டத்தின் கீழ் கிராமம் கிராமமாக முப்பதாயிரக்கும் மேற்பட்டவருக்கு மருத்துவ காப்பீடு திட்டம் அட்டை வழங்கப்பட்டுள்ளது. அதே போல சூலூர்ல அதிக அளவு உள்ள விசைத்தறி நெசவாளர்கள் மற்றும் எம்எஸ்எம்இ நூற்பாலைகளுக்கான குறைந்த அழுத்த மற்றும் உயர்ந்த அழுத்த மின் இணைப்பை கட்டணம் குறைக்க நடவடிக்கை எடுக்கப்படும். இங்குள்ள நிறுவனங்கள் நூற்பாலைகள் ரூப்டாப் சோலார் அமைப்பதற்கான மானியத்தை உயர்த்தி வழங்க நடவடிக்கை எடுக்கப்படும். கோவையில பத்தாயிரம் கோடி மதிப்பீட்டில் மெட்ரோ ரயில் சேவை தொடங்க திட்ட அறிக்கை தயார் செய்யப்பட்டுள்ளது. சென்னைக்கு அடுத்து இப்ப கோயம்புத்தூருக்கும் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் மெட்ரோ ரயில் திட்டத்தை கொண்டு வராரு. அதே மாதிரி விளையாட்டுத்துறை அமைச்சர் கோவையில இன்டர்நேஷனல் லெவல்ல பன்னாட்டு கிரிக்கெட் ஸ்டேடியம் அமைக்கப்படும். தமிழக அரசுடைய உதவியோடு, அரசு அரசு உதவியோடு, அரசு நிதியோடு கண்டிப்பாக உலக தரத்துல மெட்ராஸ்ல சென்னையில இருக்குல்ல எம்ஏசி சிதம்பரம் ஸ்டேடியம் இருக்குல்ல, இப்ப கலைஞர் ஸ்டாண்ட் புதுசா திறந்திருக்காங்க. அதே மாதிரி ஒரு சிறப்பான உலக தலக தரத்திலான ஒரு பன்னோக்கு இன்டர்நேஷனல் கிரிக்கெட் ஸ்டேடியம் கோயம்புத்தூர்ல கட்டப்படும். நீங்க எப்ப வந்தாலும் என்ன கேட்கலாம், நான் தான் பொறுப்பு, நான் தான் கட்டி கொடுக்கணும். அதே மாதிரி கோவை விமான நிலையம் விரிவாக்க பணிகள் இரண்டாயிரம் கோடியில மேற்கொள்ளப்படும். கோவையில செம்மொழி பூங்கா அமைக்கப்பட உள்ளது. கலைஞர் நூற்றாண்டு நூலகம் கோவையிலும் மதுரை மாதிரி இங்க கோவையிலும் திறக்கப்பட உள்ளது.